இப்போ உங்களோட லைஃப்பில் வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது, நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நீங்கள் மட்டும் கிடையாது, எல்லாருக்கும் உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத ஒரு லைஃபு யாருக்குமே கிடையாது. அந்த பிரச்சனைகள்லேருந்து அதை ஃபேஸ் பண்ணி தைரியம் வேணும்ல அந்த இடத்துல, அந்த தைரியத்தோட அதை ஃபேஸ் பண்ணி வர்றவங்க தான் லைஃப்பில் அச்சீவ் பண்ணுறாங்க, சக்ஸஸ் பண்ணுறாங்க. சில நேரம் நம்ம என்ன பண்ணிடுறோம், ரொம்ப பிரச்சனையாக இருக்கப்போ யாராவது நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, யாராவது உதவி வந்து நமக்கு கிடைக்காம இது கிடைச்சா பரவாயில்லையே, இப்படி எங்கேயாவது ஒரு ஆப்ஷன் இருக்குமான்ட்டு நம்ம வந்து ஒரு இடத்துல ரொம்ப தயங்கி நின்று அந்த எதிர்பார்ப்பை மட்டும் உருவாக்கி வச்சுருப்போம். அப்போ வந்து ஒரு நல்ல குட் லக் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட ஒரு சப்போர்ட் கிடைக்கிறப்ப நம்ம ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்துடுவோம். சப்போஸ் வந்து அந்த மாதிரி எதுவும் கிடைக்கலன்னா நம்ம ஏன் வந்து நம்மளோட லைஃப்பில் பின்தங்கி போயிட்டே இருக்கணும்? ஸோ அந்த மாதிரி டைமில் நமக்கு ஒரு நல்ல தைரியத்தையும் ஒரு டிவைன் எனர்ஜியும் கொடுக்கறது தான் ரெய்கி. ஸோ அந்த ரெய்கி வந்து, ரெய்கினா என்ன, இதுக்கு ஒரு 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 வார்த்தையில் அடக்கவே முடியாது ரெய்கின்ற எனர்ஜியை. அதாவது இந்த யூனிவர்ஸே, இந்த ஹோல் யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸே உங்கள் கூட இருந்தால் நீங்கள் வந்து எதுக்காக அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கணும்? உங்களோட எனர்ஜியே ஸ்ட்ராங்காக இருக்கும், நீங்களே உங்களோட பெர்ஃபார்மன்ஸே ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் வந்து சொல்கிறதா மீதி இருக்கவங்க வந்து உங்ககிட்ட அந்த ஹெல்ப்பை வந்து கேட்பாங்க. ஸோ அந்த அவ்வளோ பெரிய சேஞ்சஸை வந்து ரெய்கி எனர்ஜி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ லைஃப்பில் ஒவ்வொரு பிரச்சனையும் ஈஸியாக க்ராஸ் பண்ணி போயிட்டே இருப்பீங்க. அடுத்தவங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிற அளவுக்கு உங்களோட எனர்ஜி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ரெய்கி கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் கொண்டுட்டு வாங்க, அருமையான மாற்றங்களை கொடுக்கும். ரெய்கி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பரையும் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப அழகாக ரெய்கியை வந்து அந்த எனர்ஜி சென்ஸ் பண்ணுறதோடு சேர்த்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ லைஃப்பில் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகான மாற்றத்தை பார்ப்பீங்க. Thank you.